இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு செய்து அவர்களை ஊக்குவிக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்கி சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது பாசத்துக்குரிய சகோதரர் லூர்து அவர்களே, அவர்களோடு துணை நிற்கக்கூடிய இந்த கூட்டமைப்பினுடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, என் அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய பெரியவர்களே, பெற்றோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்களை எல்லாம் இந்த நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தம்பி லூர்தை நான் பிறந்த நாள் முதல் அறிந்தவன். மிக இளம் வயதிலே எங்கள் குடும்பத்தோடு நெருங்கிய ஒரு தொடர்புடைய குடும்பம், ஒரு உறவினர். அந்த இளம் வயதிலே இருந்து அவனுக்கு எதையாவது ஒரு முற்போக்கு சிந்தனை சின்ன வயதிலே உண்டு. அந்த கிராமத்திலே வளர்கின்ற பருவத்திலே ஏதாவது ஒரு தவறு என்றால் உடனே அந்த இடத்தில் போய் தட்டி கேட்பான். அந்த குணம் சிறு வயதிலே உண்டு. பள்ளியிலே நான் படிக்கின்ற காலத்திலிருந்து பார்த்திருக்கின்றேன். அது ஒரு நேர்மையினுடைய அடையாளம். அந்த அளவிற்கு வளர்ந்து இன்று தமிழக அளவிலே நம்முடைய உறவின் முறையை சார்ந்த பல்வேறு பெரியவர்களோடு பழகி இன்று அவரும் ஒரு அமைப்பை நிறுவி இன்று தமிழக அளவிலே இன்று எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். இந்த கூட்டமைப்பானது இன்னும் வளர வேண்டும், பல்வேறு வளர்ச்சியை பெற வேண்டும், இந்த சமூகத்திற்கு நீங்களும் தொண்டாற்ற வேண்டும் என்று இந்த நல்ல வேளையில் பெரியவர்களோடு சேர்ந்து உங்களை வாழ்த்துகின்றேன். அருமைக்குரிய பெரியவர்களே, நாமெல்லாம் ஒரு தலைமுறை பல கடந்து வந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த தமிழ் மண்ணிலே ஆதி காலம் தொட்டு குமரிக்கண்டம் தொட்டு ஒரு பாரம்பரியமான வழித்தோன்றல் தான் இந்த சான்றோர் குலம் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று குறிப்பாக நம்முடைய இளைய தலைமுறைகளுக்கு, இளைஞர்களுக்கு இந்த சமூகத்தினுடைய வரலாறு என்ன, நம்முடைய வழித்தோன்றல்கள் எல்லாம் யார், நாம் இந்த தென் தமிழகத்திலே தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய கடைக்கோடி இந்த குமரிக்கடலிலே இருந்து நாம் இன்று திருவேங்கடம் வரைக்கும், நாம் சென்னை வரைக்கும் இன்று பரவி கிடக்கக்கூடிய ஒரு இனம். இந்த சான்றோர் இனத்தினுடைய சரித்திரம் என்பது மிக ஆழமானது.
இன்று வரலாற்றிலே பல்வேறு நிகழ்வுகள் மறைக்கப்பட்டு இந்த சமூகம் ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட சமூகமாக, மிகப்பெரிய போராட்டங்களை மட்டுமே சந்தித்த ஒரு சமூகமாகவும் இன்று ஏதோ முன்னேறிவிட்டதாக சிலர் சித்தரிக்க ஆசைப்படுகின்றார்கள். ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதி தமிழன் என்று சொல்லக்கூடிய அந்த லெமுரியா கண்டத்தினுடைய இந்த நாட்டை ஆண்டு, இந்த பாரத தேசத்தை ஆண்ட ஒரு ஆண்ட பாண்டிய மன்னனுடைய சான்றோர் குலத்தினுடைய பரம்பரை நாம் என்பதை எல்லோரும் நினைந்து கொள்ள வேண்டும். பிற்காலங்களில் ஏற்பட்ட கடல் கோயிலுடைய காரணமாக, பல்வேறு அழிவை சந்தித்ததனுடைய காரணமாக, அந்த லெமூரியா கண்டத்தையே நாம் இழந்த காரணமாக நாமெல்லாம் இன்று கபாடபுரத்திலேயும் குடியேறினோம். ஆனால் நாயக்கருடைய காலகட்டத்தில் தான் நாடார் இனத்தினுடைய அழிவானது மிக அதிகமாக இருந்தது. வரலாற்றிலே எப்பொழுது ஆங்கிலேயர்களுக்கு முன்பாக ஆந்திராவிலே இருந்து வந்த அந்த தெலுங்கர்கள் கூட்டம் என்று தென்னிந்தியாவை நாடாள ஆரம்பித்தார்களோ அன்றிலிருந்தான் நாடார் இனம் மிகப்பெரிய பாதிப்புகளை எதிர்கொண்டது. நம்முடைய வரலாற்று சான்றிதழ்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது, நம்முடைய கல்வெட்டுகள் எல்லாம் உடைக்கப்பட்டது, நம்முடைய செப்பேடுகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. நாடார்கள் நாடாண்ட ஒரு இனம் நம்மை அடிமைப்படுத்துவதற்காக நம்மை எல்லாம் அப்படி தெற்கிலே கொண்டு வந்து தேரிக்காட்டிலே கொண்டு விட்டார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அடிமைப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் பிறப்பாலே ஒரு சான்றோர் குலத்தினுடைய ஒரு குழந்தையானாலும் சரி, ஒரு இளைஞனானாலும் சரி, பிறப்பிலே அவனுக்கு ஒரு சுயமரியாதை இருக்கும், பிறப்பிலே ஒரு தன்மானம் இருக்கும், எதையும் எதிர்த்து போராடக்கூடிய அந்த போர்க்குணம் இருக்கும். நியாயத்தினுடைய வழியே நின்று, நேர்மையினுடைய வழியே நின்று, தியாகத்தினுடைய வழியே நின்று உழைப்பால் உயர்ந்து காட்டக்கூடிய ஓர் உணர்வு அடிப்படையிலே நாடார் சமுதாயத்திற்கு இருக்கும். இது இன்று வந்ததல்ல, நேற்று வந்ததல்ல, இது காலகாலமாக நம்முடைய மரபணுக்களிலே பதிந்து இருக்கின்றது. மிகப்பெரிய சான்றோர்களை பெற்றெடுத்த ஒரு இனம், மிகப்பெரிய அறிஞர்களை பெற்றெடுத்த இனம், மிகப்பெரிய அரசாட்சிகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய இனத்தினுடைய குழந்தைகள் அடிமைப்பட்டாலும் கூட அதற்கான வாய்ப்புகள் உருவாகின்ற காலத்தில், அதற்கான சூழ்நிலைகள் உருவாகின்ற காலத்தில் ஒருவனுடைய பிறப்பிலே அடிப்படையிலே என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அவையெல்லாம் வெளியே வரும். அதனால்தான் இன்று சான்றோர்களும் எவ்வளவுதான் அடிமைப்படுத்தப்பட்டாலும் கூட ஒரு அரை நூற்றாண்டுக்குள்ளே, ஒரு நூற்றாண்டுக்குள்ளே இன்று உலக மக்கள் எல்லாம் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இன்று அமெரிக்க தேசத்திலும் ஐரோப்பியா கண்டத்திலும் இன்று உலகம் எங்கும் இந்தியா எங்கும் தமிழகம் எங்கும் ஒரே ஒரு இனம் உழைப்பால், உண்மையால், நேர்மையால் உயர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் உலகிலே ஒரே இனம் சான்றோர் இனம் என்று சொல்லக்கூடிய நாடார் இனம். நீங்கள் எத்தனையோ அரசியல் தலைவர்களை பார்த்திருக்கின்றீர்கள், எத்தனையோ மேதைகளை நீங்கள் வரலாற்றிலேயும் பல்வேறு செய்திகளிலும் அறிந்திருப்பீர்கள். இந்த உலகத்திலே அடிமைப்பட்ட பல்வேறு நாடுகளுடைய சுதந்திர போராட்டத்த தலைவர்கள் எத்தனையோ தியாகத்தை செய்தவர்கள். தங்கள்
ஆனால் நம்மால் இந்த பெருந்தலைவருக்கு சிறப்பா நம் சமூகத்திலே இவர் பிறந்து விட்டார் என்பதற்கு அவர் இல்ல அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு பிரதம அமைச்சர்களை இந்த உலகத்திற்கு உயிர் நீத்து தனக்கென்று எதையும் சேர்த்துக் கொள்ளாது, தனக்கென்று எதையும் நாடாத ஒரு தலைவர். காலகட்டத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இன்றைய பொது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவிலே இன்று எப்படி இருக்கின்றார்கள்? எங்கு பாருங்கள், லஞ்சம், லாவண்யம், ஊழல், கொள்ளை, நாட்டை கொள்ளையடிப்பது, ஊரை கொள்ளையடிப்பது. இன்று பதவி என்று சொன்னாலே பட்டத்துக்கு வரக்கூடியவனெல்லாம் 5 ஆண்டுகளை எதை சுருட்டி கொண்டு செல்ல முடியும், எத்தனை கோடிக்கு ஊழல் செய்ய முடியும், யார் கோடிகளை மிஞ்சி நிற்க முடியும் என்ற இந்த சாதாரண மனிதர்கள் மத்தியிலே ஒரு புனிதராக வாழ்ந்து நியாயமாக, நேர்மையாக, அப்பழுக்கற்ற கரைபடாத ஒரே களம் உலகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜ் என்ற அந்த களம் தான். இந்த அரசியலிலே வேற யாரை அடையாளம் காட்ட முடியும்? வேற யாரை நாம் இந்த இளைய தலைமுறைக்கு உதாரணம் சொல்ல முடியும்? யாரை வருங்கால சந்ததிகள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னால் இன்றளவல்ல, நாளை மட்டுமல்ல, இந்த மண் இருக்கும் வரை இந்த உலகம் இருக்க.
பெரிய ஒரு அடையாளம். ஒரு மண் என்று சொன்னால் அந்த மண் உரிமையினுடைய அடையாளம். என்று ஒருவன் மண்ணை இழக்கின்றானோ அவன் தன் உரிமையை இழக்கின்றான். மண்ணை இழந்தவன் அடிமைப்படுவான், அடிமைப்படுத்தப்படுவான், அனாதையாக்கப்படுவான். அதுபோன்று ஒரு மொழியை இழந்தவன் தன்னுடைய பாரம்பரியத்தை இழக்கின்றான், தன்னுடைய பண்பாட்டை இழக்கின்றான். மொழியை இழந்தவன் தன்னுடைய கலாச்சாரத்தை இழக்கின்றான், தன்னுடைய நாகரிகத்தை இழக்கின்றான். அதுபோன்று ஒருவன் தன் இனத்தை இழந்தான் என்று சொன்னால் அங்கே ஒற்றுமையை இழக்கின்றான், ஒருமைப்பாட்டை இழக்கின்றான், சகோதர தத்துவத்தை இழக்கின்றான். எல்லோருக்கும் நாளை அடிமைப்படக்கூடிய ஒரு அவதியாக இருக்கக்கூடிய ஒரு அகதி நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். எனவே நாம் இனத்தால் ஒன்றுபட வேண்டும்.
மதத்தால் பிரிவுபடக்கூடாது, மொழியால் பிரிவுபடக்கூடாது. ஆனால் சான்றோர் இனம் என்ற இனம் அனைத்து அமைப்புகளும் ஒன்று கூடி இந்த தமிழகத்திலே மீண்டும் அந்த பெருந்தலைவன் காமராஜருடைய ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்கு நாமெல்லாம் பாடுபட வேண்டும். அது காலத்தினுடைய கட்டாயம். இந்த அரசியல் பொதுவாழ்வு என்றாலே நேர்மை இல்லாத இந்த லஞ்ச லாவணியத்தை தூக்கி எறிவதற்கு முன்னின்று நடத்த வேண்டிய ஒரு இனம் எது என்று சொன்னால் அது நாடார் இனம் என்பதை இளைஞர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாடு அடிமைப்பட்டு நாமெல்லாம் கிடந்த போது ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களாக, ஏன் ஒரு தாழ்த்தப்பட்டவர்களின் கீழான ஜாதியாக நடத்தப்பட்ட போது உயர் ஜாதியினால் இடுப்பிலே துண்டை கட்டிக்கொண்டு மேலாடை அணிய முடியாமல் நம்முடைய பெண்கள் எல்லாம் மார்பகங்களை மறைக்கக்கூடியாத ஒரு நிலையில் இருந்தபோது ஒரு பகுத்தறிவுவாதியாக, ஒரு சிந்தனைவாதியாக, ஒரு சீர்திருத்தவாதியாக, ஒரு சமயவாதியாக சான்றோர் இனம் தந்தவர்தான் ஐயா முத்துக்குட்டி என்ற வைகுண்டர் என்பதை மறந்து விடாதீர்கள். அதுபோல் தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவு இயக்கத்தை தமிழகத்திலே கொண்டு வந்த போது ஜாதிய வேறுபாட்டை களைந்தெடுக்க வேண்டும், உயர்ந்தவன் ஜாதி என்ற வர்ணாசிரம கோட்பாடுகளை எதிர்த்த போது அவரோடு உடன் நின்றவர்கள் ஒரு சங்கரலிங்கனார், சவுந்தரபாண்டியனார் என்ற நாடாரின பெருமக்கள் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அது சுதந்திர போராட்ட காலமாக இருந்தாலும் சரி, இல்லை சமூக மறுமலர்ச்சி காலமாக இருந்தாலும் சரி, இல்லை ஜாதிய எதிர்ப்பு கொள்கையாக இருந்தாலும் சரி, இல்லை மத எதிர்ப்பு கொள்கையாக இருந்தாலும் சரி, எந்த காலகட்டத்திலும் நாடார் இன மக்களே அந்த போராட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வியாபாரத்திலும் வணிகத்திலும் கல்வி சாலைகள் அமைப்பதிலும் கல்வி நிறுவனங்களை உருவாக்குவதிலும் எழுத்தறிவை ஊக்குவிப்பதிலும் எந்த இனம் முன்னே நின்றது என்று சொன்னால் அது நாடார் இனம் என்பதை இளைஞர்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே ஜாதியத்தினுடைய வளர்ச்சி என்பது இன்னொருவரிடம் சண்டையிடுவது அல்ல. ஒரு ஜாதியினுடைய ஒற்றுமை என்பது நம்முடைய வளர்ச்சியிலே இருக்கின்றது. அந்த வளர்ச்சி வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமை என்பது அவசியம். நம்மில் எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, நம் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் சற்றே தள்ளி வைத்துவிட்டு நாடாரினம் என்ற ஒரு குரல் ஒலிக்கின்ற போது எல்லோரும் ஒரு குரலாய், ஒரு தாய் மக்களாய், சகோதரர்களாய் நாமெல்லாம் குரல் கொடுக்க வேண்டும் என இந்த பெருந்தலைவருடைய பிறந்த நாள் விழாவிலே சபதம் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு பரிசு பெற்று தென்காசி மாவட்ட கராத்தே சென்சாய் ஆக அவார்டு வாங்கியிருக்கின்ற தமிழ்நாடு நாடார் உறவுமுறைகள் கூட்டமைப்பினுடைய வடக்கு மாவட்ட தலைவராக இருந்து சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி கராத்தே என் செந்தில்குமார் அவர்களுக்கு இப்பொழுது கேடயம் வழங்குவார்கள்.
தமிழன் குடும்பக்கூடத்தினுடைய ஆசானாக இருந்து இன்னைக்கு பல மாநிலங்களுக்கு சென்று பல தங்கப்பதக்கங்களை பெற்று வந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய இனிய நண்பர் அன்பு தம்பி சிலம்பு ஆசான் அசாந்த் குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசுகள் வழங்குவார்கள்.